அன்பிற்கினியோரே, இப்பொழுது மேதகு ஆயர் நஸ்ரேன் சூசை இயல் அமைத்து பேரருள் பணி ஜான் ரூஃபஸ் இசையமைத்த இரு பாடல்கள், இயேசுவே உயிரின் நேசவா நெஞ்சில் நிறைந்தவா என்ற பாடலும், நாதா கெஞ்சும் ஏழை என் குரலை கொஞ்சம் கேளீரோ என்ற பாடலும், அருள்பணி பென்சர் சேவியர் எழுதி இசை அமைத்த குடிலினில் பிறந்த வான்மகனே என்ற கிறிஸ்து பிறப்பு பாடலும், அருள்பணி பிரான்சிஸ் டி சேல்ஸ் எழுதி இசை அமைத்த கன்னியின் மகவாய் கடவுளின் உருவாய் கர்த்தர் இயேசு பிறந்துள்ளார் என்ற பாடலும், கன்னிமேரி ஈன்றெடுத்த செல்ல பாலனே என்ற பாடலும் நமது அன்பு ஆயர் நஸ்ரேன் சூசை அவர்கள் வெளியிட இளம் இசைக்கலைஞர்கள் ஜெசிகா, அனன்யா மற்றும் அருள்பணி பிரான்சிஸ் டி சேல்ஸ் ஆகியோர் பெற்றுக்கொள்வார்கள்.
இயேசுவே உயிரினே நேசமாய் நெஞ்சில் நிறைந்தவா இயேசுவே.